ஒரு யுத்த களத்த தேர்தல் களம் மாரி நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டா, அடப்பாவிகளா! என்னடா சம்மந்தமே இல்லாம பேசுறீங்க அப்படின்னு தோணும். ஆனா, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல உக்ரைன் எப்பெல்லாம் தோத்து ஒவ்வொரு முக்கியமான பகுதிகள் கைய விட்டு போதோ, அப்பெல்லாம் தேர்தல் அறிக்கை மாரியே விடுவாய்ங்க. தோத்துட்டோம்னு சொல்லவே மாட்டாய்ங்க. தேர்தல் அறிக்கை மாரியே விட்டுட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த இடத்துல இருந்து நாங்க பின்வாங்கிட்டோம் படைகள காப்பாத்த அப்படின்னு நாலு நாள் கழிச்சு அந்த இடம் கைவிட்டு போனத இப்படி சொல்லிக்குவாய்ங்க. அப்படிதான் இப்ப ரஷ்யா ஒரு முக்கியமான விஷயத்த அறிவிச்சிருக்கு. கிரஸ் பிராந்தியத்துல இருக்கக்கூடிய உக்ரைன் வீரர்கள சுத்தி வளைச்சிட்டோம் அப்படின்னு. இறுதி கட்டமா ஒரு சில லொகேஷன்கள இருக்கக்கூடிய வீரர்களையும் சுத்தி வளைச்சிட்டோம். ஒண்ணு சரண்டர் ஆகு, இல்ல செத்து போ அப்படின்னு சொல்லி நாங்க ஓப்பனாவே சொல்லிட்டோம். அதனால இருக்கக்கூடிய வீரர்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஏறக்குறைய மரியப்போல் மாரி கொண்டு வந்து வச்சுட்டார்கள். இன்னமும் சில நாட்கள்ல மொத்தமா அந்த பகுதியில உள்ள வீரர்களோட கதை முடிஞ்சிரும். இல்ல கைதியா எடுத்துக்குவார்கள். ஏன்னா இறுதி கட்ட போருங்கிறனால இப்ப போய் கொன்று குமிக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. ஆனா ஜெலன்ஸ்கியும் வாயை அடக்கிட்டு இருக்கணும். எங்க வீரர்கள் சரண்டர் ஆக மாட்டார்கள், ஆச்சாக்கும் பூச்சாக்கும்னு பேசினா முடிஞ்சு போச்சு ஜோலி. ஆனா அந்த பிராந்தியத்தை ரஷ்யா எப்படி பிடிச்சிச்சு அப்படிங்கிற விஷயம்தான். காரணம் என்ன அப்படின்னா, சுத்தி வளைச்சிட்டார்கள். அதே சமயம் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை போய் கேட்ச் பண்றார்கள். அந்த இடத்துல ரஷ்யாவோட ஒரு கேஸ் பைப் லைன் போயிருக்கு. அதுல கேஸை துண்டிச்சுட்டு வீரர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் போய் அந்த லொகேஷன்ல ஜம்முன்னு இறங்கி முக்கியமான ஆட்களை போட்டு தள்ளி அந்த மெயினான லொக்கேஷனை, அதாவது வாட்ச் டவர் மாதிரி உள்ள ஒரு நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்பை கையகப்படுத்துறார்கள். அதுக்கடுத்து ஆட்டம் மாறி போச்சு, ஜோலி முடிஞ்சு போச்சு. இப்ப இதுக்கான பதில் ஸ்டேட்மெண்ட்டு உக்ரைன் எப்படி விடுது அப்படின்னா, இவனுங்க பைப் லைன்ல வர்றது எங்களுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே தெரியும். நாங்க வேற ஒரு லொக்கேஷன், இதை காட்டிலும் முக்கியமான லொக்கேஷனுக்கு படைகளை தளபதி முடிவு பண்ணி அனுப்பிச்சு வச்சிட்டாரு. அதனால இவனுங்க அதுல தந்திரமா வந்துட்டாங்க, எங்களை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. எங்களுக்கு தெரியும், இதை காட்டிலும் வேற ஒரு முக்கியமான வேலைக்கு அந்த பகுதி தளபதி அனுப்பிச்சிட்டார் அப்படின்னு நேக்கா தளபதி மேல பழிய போடுறார்கள். ஆனா இப்ப ஆக்சுவலா அங்க இருக்கீங்களா இல்லையாடா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. பரவாயில்ல, பதில் இல்லாட்டி இப்ப என்ன, நாலு அன்னைக்கு இல்லைன்னு ஒரு ஒரு நாலு நாள் கழிச்சு வழக்கம் போலவே அந்த பகுதியில இருந்து நாங்க விலகுறோம்னு சொல்லியிருப்பேன். ஆனா இப்ப அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரஷ்ய படைகள் நாங்க சுத்தி வளைச்சிட்டோம், இனிமே அவர்கள் தப்பிக்க வழி இல்லை, சரண்டர் ஆகணும் இந்த செத்து போகணும் அப்படின்னு அறிவிச்சிட்டார்கள். ரஷ்யாவுக்குள்ள படைகளை அனுப்பி பெரிய அளவு மைலேஜ் தேட நினைச்ச ஜெலன்ஸ்கிக்கு முதல் நாள்ல இருந்தே அடி விழுந்துச்சு. இப்ப இறுதி நாளும் மிகப்பெரிய அடியோட வெளியேறணுங்கிறது ரொம்ப தெளிவாயிருச்சு. இந்த யூனிட் இங்க போனதே வேஸ்ட்டு, இந்த யூனிட் வேஸ்ட்டு, இந்த யூனிட்டுக்கான சப்ளை செயின் வேஸ்ட்டு, ஒட்டு மொத்தமா இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தது மூலியமா ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அதிகபட்சமா வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுக்கு வந்தது மட்டும்தான் மிச்சம். நாளடைவுல கூட்டணியை பலப்படுத்துனா, அதான் ரஷ்ய கூட்டணியை பலப்படுத்துனதுதான் மிச்சமே ஒழிய இவர்களுக்கு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. மைலேஜ் இல்லாத விவகாரத்தை முதல் வேலையா ஆரம்பிக்கிறது யாரு அப்படின்னா பைடனும் ஜெலன்ஸ்கியும் தான். இப்போ பைடன் போயிட்டாரு, ஜெலன்ஸ்கி மட்டும் தனியாக என்னத்தை சாதிக்க முடியும்? ஒன்றும் சாதிக்க முடியாது. அதனால தான் இந்த புது புது குழப்பங்கள்லாம் பெரிய அளவில் இல்லை, அப்படியே சட்டுலாம் கிரவுண்டு நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ரஷ்யா ஒரு பக்கம் அடிக்கும்போது நான் சும்மா இருப்பேனா அப்படின்னு அண்ணன் ட்ரம்ப் அடிக்கிறது தான் ஹைலைட்டு. காரணம் என்ன அப்படின்னா சேட்டலைட் அக்சஸ்லேருந்து துண்டிச்சு விட்டார். போங்கடா கோமாளிகளா, வெள்ளை மாளிகையில் வந்து என்கிட்டயே பேசுகிற, சத்தமாக பேசாதங்கிற, என்ன மாதிரியான ராஜதந்திரம்னு பேசுகிற, இம்புட்டும் பேசினதுக்கப்புறம் நான் விட்டு வைப்பேனா அப்படின்னு சேட்டலைட்லேருந்து துண்டிச்சிட்டாரு. அங்கேருந்து பெரிய அளவில் எந்த இன்புட்ஸும் இவர்களுக்கு வரப்போகிறதே கிடையாது. அடுத்து என்ன, ஸ்டார்லிங்க்லேருந்து தூக்கி வெளில வீசிடுவாங்க. அப்புறம் புறாவில் தான் தூது அனுப்பணும். அப்படி புறாவில் தூது அனுப்பி இராணுவ ரீதியாக எப்படி வெல்ல முடியும்? அந்த காலம்னா புறா பறந்து போயிடும், இந்த காலம்னா சுட்டு போடுவாங்க. அதே சமயம் புறாவில் எவ்வளவுதான் கட்டி அனுப்புறது இக்கட்டான நிலமையில, அதுவும் புதுசாக உருவாக்கணும், தயார் பண்ணணும், அப்போ வாய்ப்பு இல்லை. ரெண்டு பயலுகளும் சேர்ந்து இறங்கி அடித்து ஒரே நேரத்தில் ஜோலியை முடிச்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆளாளுக்கு தனக்கு சாதகமான விஷயங்களை உருவிக்கிட்டே இருக்கார்கள். அப்படி இருந்தும் ஜெலன்ஸ்கி இன்னமும் கையில் இருக்கு, இன்னமும் கையில் இருக்கு, என்னடா கையில் இருக்கு, என்னமோ கையில் இருக்கு, உங்களுக்கு என்ன யுத்தம் பட நாங்கள்லாம் தயார் அப்படிங்கிறாரு. இந்த நாங்கள்லாம் யாரு அப்படின்னு தான் தெரில. காரணம், இவர் களத்துக்கு போக போறதில்ல, களத்துக்கு போன இராணுவ வீரர்களும் தெரிச்சு ஓடுறார்கள். ஒரு பக்கம் ஜெலன்ஸ்கிக்கு ஆயுதம் குடுறா அப்படின்னு வீடியோ போட்ட இராணுவம் இப்பெல்லாம் ட்ரம்ப்பு கிட்ட ஆயுதம் கொடுத்துறாத, தயவு செஞ்சு கொடுத்துறாத, எங்களெல்லாம் காப்பாத்து அப்படின்னு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டார்கள். இந்த மாதிரி ஒரு இராணுவம் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அம்புட்டையும் செய்யுது உக்ரைன் இராணுவம். பெரும்பாலும் இராணுவம் எதிர்த்து போராடும், முடியவே பட்சத்தில் சரண்டர் போவார்கள். இராணுவத்துக்கு இருக்கக்கூடிய ரெண்டே ஆப்ஷன் தான். பலம் வாய்ந்த இராணுவம் எதிர்த்து போராடும், இல்லை முடியலை அப்படின்னாலும் ஏறக்குறைய சரண்டர் ஆக மாட்டார்கள். கடைசி வரையும் நின்று போராடி வீர மரணம் அடைவோம் அப்படிங்கிற இராணுவமும் இருக்குது, சரண்டர் ஆகக்கூடிய இராணுவங்களும் இருக்குது. இதில் எதுலையுமே வராததுதான் உக்ரைன் இராணுவம். காரணம் என்னன்னா தப்பிச்சு ஓடக்கூடிய இராணுவம். அதே மாதிரி இப்போ எவன் இந்த யுத்தத்தை நடத்துறான்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அமெரிக்கா கிட்டே கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, தயவு செஞ்சு யுத்தத்தை நிறுத்து, ஆயுதத்தை கொடுக்காத, யுத்தம் நின்று போயிடும் அப்படின்னு. உக்ரைன் இராணுவ வீரர்களே பல நபர்களும் குறிப்பாக ட்ரம்ப்பு கிட்ட தான் பேசுகிறாங்க. டைரக்டாக நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமைங்கிற மாதிரி அவருக்கே வீடியோவை போட்டு ஏற்றி விட்டுறாங்க ட்விட்டரில். இந்த அளவுக்கு நிலைமை மோசமாகி போச்சு. ஆனால் தலைவன் இன்னமும் அறிக்கையை ஸ்டைலை மாற்றினதாகவே இல்லை, அதே ஃபார்மெட்லேயே தொடர்றாரு. எவ்வளோ நாள் தொடருவார்? அதிகபட்சம் பத்தி விடுற வரையும், இல்லை டிக்கெட் கில்ஸ் கொடுக்குற வரையும். நன்றி, வணக்கம்.